திசையன்விளையில் அமைய உள்ள குற்றவியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற பணிகளை சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஆஷா நேரில் ஆய்வு. வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பங்கேற்பு. நெல்லை மாவட்டம் திசையன்விளை தனி தாலுகா ஆகி பல வருடங்கள் ஆன நிலையில் திசையன்விளைக்கு நீதிமன்றம் அமைக்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டு இருந்தது. இந்நிலையில் அரசுக்கு சொந்தமான இடத்தில் நீதிமன்ற கட்டிடம் கட்டுவதற்கு முன்பு திசையன்விளை அருகே குமாரபுரம் ஊராட்சி வாழைத்தோட்டம் கிராமத்தில் உள்ள திருமண மண்டபத்தை தற்காலிக நீதிமன்றமாக மாற்றும் வகையில் கட்டிடப் பணிகள் நடைபெற்று வந்தன. பணிகள் முடிக்கப்பட்டு இம்மாத இறுதியில் குற்றவியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் திறப்பு விழா காணவுள்ள நிலையில் பணிகள் முடிக்கப்பட்ட நீதிமன்றத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆஷா நேரில் ஆய்வு செய்தார். அவர் அங்கு அமைக்கப்பட்டுள்ள நீதிமன்றம், ஓய்வெடுக்கும் அறை, கழிவறை, காற்றோட்டம், போதுமான வெளிச்சம் உள்ளிட்ட அம்சங்களை ஆய்வு செய்து திருத்தி அமைக்க வேண்டிய அம்சங்களை வழக்கறிஞர்களிடம் ஆலோசனை வழங்கினார். வாழைத்தோட்டம் நீதிமன்றத்திற்கு வந்த உயர் நீதிமன்ற நீதி அரசர் ஆஷாவை திசையன்விளை வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் பொன்னாடை அணிவித்து வரவேற்றனர். நிகழ்வில் திசையன்விளை வழக்கறிஞர் சங்க தலைவர் ராமமூர்த்தி, சங்க செயலாளர்கள் வாசகராஜன், பொருளாளர் வேம்புத்துறை மற்றும் மூத்த வழக்கறிஞர் பழனி முருகன், பிரதீஷ்குமார், தினேஷ், பே. குமார், பாண்டியராஜன், செல்வதேவி உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர்.